யாரை நம்பி நான் பிறந்தேன்?
தம்பி
போங்கடா போங்க. என்னண்ணே கூப்பிட்டீங்களா?
எங்கே? ஆமாம், எங்கே
வேலைக்கு ஒரு ஆள் கூப்பிட போறேனே.
வேலைக்கா?
ஆமாம்,
வேலைக்கு ஆள் கூப்பிட்டேன்னா காசெல்லாம் கொடுக்கணுமே.
காசு கொடுக்கணும். காசெல்லாம் நிறையா வச்சுருக்கேன். ஆ
என்ன மரம் வெட்டணுமா?
இல்லை இல்லை, எங்கே மண்டலி கொட்டுறது?
மண்ணள்ளி கொட்டணுமா?
அதெல்லாம் இல்லை இல்லை இல்லையா.
வீடு கட்டணுமா? இடம் வாங்கணுமா? படுத்து தூங்கணுமா?
அட அதுவும் இல்லையா.
அப்புறம் என்ன வேலை?
ஒருத்தனை கொலவன் நான்.
அதுக்கெல்லாம் ஆள் இல்லை தம்பி.
பயமா இருக்கா? பயப்படாத
அதுக்கெல்லாம் இங்கே ஆள் இல்லை தம்பி, நீ கிளம்புங்க.
அண்ணே, பயப்படாதண்ணே, பயப்படாத. நான் உன்னை மாட்டி விட்டுற மாட்டேன். நல்ல ஆளாக பார்த்து பிடிச்சி கொடு.
இல்லைப்பா, அதுக்கெல்லாம் ஆள் இல்லைப்பா. யாரை போடணும்?
சோனியமையன் குமார் இருக்கான்ல, குமார் பைய குட்டையாக இருப்பேன்ல, அவனைத்தான்.
அம்மா ம் சரிப்பா, அங்கே இருக்க ஆள் இல்லை. இங்கே போய் அங்கிட்டு போய் பாருங்க.
50,000 ஒரே கட்டு சல்லவை நோட்டாக வச்சுருக்கேன். ஆளை மட்டும் முடிச்சு விடு, அப்படியே தந்துடுறேன்.
50 லட்சம் கொடுத்தாலும் இங்கே ஆள் கிடைக்காது தம்பி, போப்பா.
பயப்படாதண்ணே, உன்னைய நான் மாட்டி விட்டுற மாட்டேன், நீ மாட்டிக்கிற மாட்டேன்.
தம்பி தம்பி தெரியாமல் கூப்பிட்டுட்டேன். நீ சின்னசாமி குமாரை கொள்ளு, இல்லை குமாரோட அப்பனை கொள்ளு, அவர் தாத்தனை கொள்ளு, என்ன ஆளை விடு சாமி, நீ போ.
அண்ணே பயமே வேண்டாம்.
ஆ
ஒருத்தனை கொல்றதுல ஏன் நீ பயப்படுற? அது ஒருத்தனை கொல்றது பெரிய விஷயமா?
இல்லைப்பா, நீ என்ன இங்கே உட்காந்துட்ட? சரிப்பா, நீ போய் பாரு, நான் வேலை இருக்கு.
அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம் இருண்ணே.
என்னப்பா?
ஒன்று ஆள் பிடிச்சி விடு, நீ கொல்லு.
இல்லைன்னா
இங்கே இரு. என்னை பற்றி முழு செய்தியும் தெரிஞ்சாலும் நீ தான் என்னை போய் ஊருக்குள்ளே போட்டு கொடுத்து போடுவ. கருமுருகு தான் காசு கொடுத்து வெட்ட சொன்னேன் அப்படின்னு. அதனால் ஒன்றும் ஆளை வச்சு செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடு. இல்லை அப்படின்னா 50,000 காசை வச்சுட்டு நீ முடிச்சு விட்ரு. எனக்கு உனக்கு ஒரு நானும் வர்றேன்.
நீ தான் சின்னசாமி மயனை வந்து கொல்ல சொன்னான்னு நான் சத்தியமாக சொல்ல மாட்டேன். உன்னை கையெடுத்து கும்பிட்றப்பா.
அதெல்லாம் வேண்டாம். நீ சொல்கிற சொல்லலை அதை பற்றி தேவையில்லை. உன்னோட நான் இருக்கேன். அவன் வந்து என்னைய கொண்டு போட்டான்னா ஒன்று அவனை போடணும், இல்லைன்னா ஒன்னே போடணும். அதனால் உன்னோட இருக்கேன். எனக்கு உயிருக்கு பிரச்சனைப்பா.
ஏய், நீங்க இங்கே உட்காந்துருக்க? யார் உன்னை அவுத்து விட்டா?
அவுத்து விட்டதா?
உனக்கு ஒன்றும் ஆகலேனே?
இல்லையப்பா, என்ன ஒன்றும் இல்லையப்பா.
ஒன்றும் பண்ணிடலையே அவன் உன்னைய?
பண்ண ஒன்றும் பண்ணலையே. இல்லை, ஒன்றும் இல்லைப்பா.
டேய் எந்திரி.
தம்பி
என்ன பண்ணான்னு தெரியுமாண்ணே? அவன் கட்டி போட்டு வச்சிருந்தோம்ண்ணே.
என்னப்பா? ஆ,
ஊரு பூரா போய் கற்கருவாள் வச்சிருப்பானே. எங்கடா வச்சிருக்க? உள்ள கற்கருவாள் வச்சிருக்க பத்தியா? ஊரு பூரா காசா
காசு இல்லைப்பா இருக்கணும் உள்ள. ஏதோ உங்க சின்ன சாமியை கொல்லணும், 50,000 காசு வச்சுருக்கேன்னு சொன்னானே.
சொன்னானா?
ஆமாப்பா.
சொல்லியிருப்பானே.
ஆ,
அருவா வச்சிருக்கானா?
ஐயோ,
இந்த வேறு 50,000 ரூபா. இப்படித்தான் ஊருக்குள்ள பூரா இந்த அருவாளை வச்சு ஒரு ஒருத்தனா கழுத்துறது. அன்னைக்கு போற ஒருத்தன் முதுகுலேயே இப்படி இப்படி கோடு போட்டு விட்டுருக்கானே. ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டதுக்கு கேட்டவனுக்கு தொண்டை குழியிலே குத்திருக்கான். இப்போ ஒரு ஆம்புலன்ஸ் போச்சு, சத்தம் கேட்டிருக்குமே, அறுத்து விட்டு தான் வர்றான்.
ஆமாப்பா.
அதுக்கு தான் கயிறோட ஓடியாந்தேன். ஏன்டா டே ஏன்டா
தம்பி அவுக்காத அளவுக்கு கட்டி போடுங்கப்பா. ஆ, ஐயோ ஒன்றும்.
பார்த்துக்கிறேனே, உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல, நல்ல வேலைண்ணே. உன்னை எங்கேயும் போக விடாம கட்டுப்படுத்தி உட்கார வச்சிருந்தேன்.
ஆ ஆ,
உன்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தால் போதும்ண்ணே, சரியா இருக்கு. ஆனால் ஓன் தலை தப்புனது தம்புரான் புண்ணியம். ஞாபகம் வச்சுக்க. வா.
பையில 50,000 வச்சுருக்கேன் நானே. அவ்வளோதும் பேப்பரால் தானே வச்சுருக்காங்க. போ போ, பத்திரமா பாதுகாத்தனா. இந்த இடம் நமக்கு சார் உயிருக்கு சேஃப்டி இல்லை. எந்திரிக்க விட மாட்டேன் தலையா. இப்பவும் கூட வர்ற மாதிரியே இருக்கே. இருந்தாலும் குறவலை முக்கியம்.